மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, முற்பகுதி அதாவது நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கார். கடகம் உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னாலே நம்ம நாலு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக நிறைய பேர் வீடு அப்படின்றது ஒன்று வாங்குவீங்க. நிறைய பேருக்கு வீடு வாங்குற பிராப்தம் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பாருங்கள், வாகனம் அப்படின்றது வாங்குவீங்க. அந்த வாகனம் அப்படின்றது டூ வீலராகவும் இருக்கலாம், ஃபோர் வீலராகவும் இருக்கலாம். இது வாங்கக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு ஏற்படும். அதே மாதிரி பாருங்க, அது தாயார் ஸ்தானமும் அது அப்படின்றதுனால அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகளில் ஒரு முன்னேற்றம்னு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் கொடுக்க போறார்? குரு பகவான் கொடுக்க போறார். ஆனால் குரு இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, வக்ரகதி அடையும் போது இது எதையுமே கொடுக்காம போயிடுவாரா, இல்லை மாற்றி ஆப்போசிட்டாக வேற மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது இதெல்லாமே வரும். இதில் நம்ம கொஞ்சம் காஷியஸாக வந்து மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.